Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் ஏழாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை கோபாலபுரத்தில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா முதலமைச்சர் மு க stalin அவர்கள் இன்று திறந்து வைக்கிறார். லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற சென்னை விமான சாகசம் உலகிலேயே அதிக மக்கள் பார்த்த இராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனையை படைத்துள்ளது. சென்னை விமான சாகசத்தில் பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் பங்கேற்ற நிலையில் ஐந்து பேர் உயிரிழப்பு. உரிய நிவாரண உதவி வழங்க வேண்டும் என உயிரிழந்தோரின் உறவினர்கள் அரசுக்கு கோரிக்கை. விமான சாகச நிகழ்ச்சிக்கு இந்திய விமானப்படை கோரியதற்கு மேலாகவே அனைத்து வசதிகளையும் செய்து தரப்பட்டுள்ளது. போதிய ஏற்பாடுகள் செய்யவில்லை என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம். இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கு மாநில அரசு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றச்சாட்டு. மெரினாவில் குடிநீர், உணவு, தற்காலிக கழிவறை போன்ற எந்த ஒரு வசதியும் செய்து தரவில்லை என அவர் குற்றச்சாட்டு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் பக்தர்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஆந்திர அரசு ஏற்படுத்துவதாக செல்வ பெருந்தகை விமர்சனம். உச்சநீதிமன்றம் தலையிட்டு ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தல். சேலம் மாவட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் பேச்சு. திமுகவின் ஒரு ஆண்டு காலத்தில் மகளிருக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் சேவூர் ராஜேந்திரன் குற்றச்சாட்டு சர்ச்சை. நாகையில் சிபிஎம் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இடையே மோதல். ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் உட்பட மூன்று பேர் காயம். இரு தரப்பினரும் மருத்துவமனையில் அனுமதி. நீலகிரி, கோவை உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். வேலூர் அருகே விவசாய நிலத்தில் டிராக்டர் ரொட்டேட்டரில் சிக்கி பதினோரு வயது சிறுமி உயிரிழப்பு. தந்தை இயக்கிய டிராக்டரின் பின்னுள்ள ரொட்டேட்டரில் ஏற முயன்ற சிறுமி விபரீதம். வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பதினேழாயிரம் கன அடி நீர்வரத்து இருந்த நிலையில் பதிமூணாயிரம் கன அடியாக இன்று குறைக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் ஆன்லைன் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி. ஸ்பாட் புக்கிங் முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்ற அறிவிப்புக்கு பக்தர்கள் கடும் எதிர்ப்பு. இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை. ஹரியானா, ஜம்மு காஷ்மீரில் நாளை வாக்குப்பதிவு. மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். மேகாலயாவில் ஒரே நாளில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி பத்து பேர் உயிரிழப்பு. மேற்கு வங்காளம் ஆர்ச்சிகள் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் உள்ளிட்ட பத்து பேர் பணி நீக்கம். பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் மாணவர்களின் அடுக்கடுக்கான புகார்களை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உளவு பார்க்கும் பலூன்களை எதிர்கொண்டு சுட்டு வீழ்த்தும் சோதனை வெற்றி. ரபேல் போர் விமானம் மூலம் வெற்றிகரமாக செய்து பார்த்த இந்திய விமானப்படை. ரேஷன் கடைகளில் இம்மாதம் கூடுதலாக கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
பூட்டா வழக்கில் சித்தாராமையா மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்ததன் எதிரொலி. அமைச்சர்களின் செயல்பாடு குறித்து அறிக்கை அளிக்க மாநில காங்கிரஸ் தலைவர் சிவகுமாருக்கு கட்சி மேலிடம் உத்தரவு. காசாவில் மசூதி மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல், இருபத்தி ஆறு பேர் ஒரே நாளில் உயிரிழப்பு. இஸ்ரேல் போர் விவகாரம் எதிர்ப்பு தெரிவித்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். யார் வந்தாலும் யார் போனாலும் திரைத்துறைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நடிகர் விஜய் குறித்த கேள்விக்கு முன்னாள் TamilNadu திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் சக்தி சுப்பிரமணியன் பதில். தீபாவளிக்கு முன்பாக ரேஷன் கடைகளில் திறக்கப்பட்டு இரண்டு கிலோ சர்க்கரை மற்றும் பத்து கிலோ இலவச அரிசி வழங்கப்படும் என புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். சீன ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார் கோகோ கஃப். செக் குடியரசு வீராங்கனை கரோலினா முச்சோவாவை ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு மூன்று என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தினார். வங்காளதேசத்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி. ஹர்ஷ்தீப் சிங் ஆட்டநாயகனாக தேர்வு. மூணு போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் முன்னிலை. பெண்கள் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி. சிறந்த வீராங்கனையாக அருந்ததி ரெட்டி தேர்வு. ஸ்காட்லாந்துக்கு எதிரான மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை லீக் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி அபார வெற்றி. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் எதிரணியை அதிக முறை ஆல் அவுட் செய்த இந்திய அணி பாகிஸ்தான் சாதனையை சமன் செய்து இந்தியா அசத்தல். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை எந்த ஒரு மாற்றமின்றி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை பொறுத்தவரை ஒரு கிராம் நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.